வணக்கம். பூங்கனி சேனல் சமையல் சேனல். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் துடுப்பு கீரைன்னு ஒரு கீரை இருக்குது. அந்த கீரையை பிடுங்கி இன்றைக்கி சமையல் செய்ய போகிறோம். பாருங்கள் அந்த கீரையை. இந்த ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கீரை சூப்பராக இருக்கும். இந்த முளைச்சிருக்கு பாருங்க. இந்த கீரையை பிடுங்கி பாசிப்பருப்பு போட்டு நல்லா இவ்வளோ பருவத்திலேயே பிடுங்கணும். இந்த அறுக்கத்தீங்களா, இப்படி கீரையாக பிடுங்கி இது தோட்டத்துக்கு வந்தோம். காலையில் கீரையை பார்த்தோம், சரி பிடுங்குவோம்னு பிடுங்குறோம். எங்கேக்கும் ஒன்று தான் இருக்கும். மழை காலம்னு வச்சுக்கோங்க, நல்லா முளைக்கும் நிறையா. இந்த ஒரு கீரை இருக்கு, இங்கே நிறையா இருக்கு பார்த்தீங்களா? இந்த கீரை அப்படி சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டோம்னா தேனா இருக்கும். இந்த இருக்கு பாருங்க நிறையா. பார்த்தீங்களா கீரை? இதெல்லாம் அங்கே கிடைக்குமா என்னமோ, எங்கள் காட்டில் நிறையா இருக்கும். துடுப்பு கீரை இது. இந்த நேரம் தான் கிடைக்கும். இது வந்து மழை காலம்தான் முளைக்கும். இப்போ வந்து வாழை வச்சிருக்கிறதுனால நல்லா நிறைய வந்து காலையில் பார்த்தோம், சரி பிடுங்கி நீ கீரை சமையல் செய்வோம் அப்படின்னு கீரை பறிக்கிறோம். நீங்களும் வாங்க. எங்கள் ஊர் வந்து ஆற்று ஓரம் இருக்குது. மழை இல்லை 2 வருஷம் போகிற 4 வருஷமாக ஊடாலே மழை கிடையாது. இந்த வருஷம்தான் சரியான மழை. வெள்ளாமல் விடாமல் போட்டோம். வாழையெல்லாம் வராது உப்பு தண்ணிக்கு. இந்த வருஷம்தான் தண்ணி மழை நல்ல மழையா. இப்போ தான் அந்த கொஞ்சம் ஆற்றுல நல்லா கிணத்துல தண்ணி மாறி இருக்கு. அதுதான் இந்த வருஷம்தான் வாழை வச்சுருக்குறோம். இப்போ தான் அதுங்க கூட இந்த காற்றுக்கு பூரா கிழிஞ்சி கிழிஞ்சி இருக்கு பாருங்க. இன்னும் மழை பெய்யும் தான் வாழை இலை பூரா நல்ல இலையா விடும். கீரை தான் நிறைய முளைச்சிருக்கு. இந்த கீரை அப்பி மாதம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா மழைக்கு சூப்பராக முளைக்கும்.
தோட்டத்துலேருந்து காலையில் கீரை பிடிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த கீரையை இப்போ கைவாத்துறோம் பாருங்க. நல்லா இதை மாதிரி கொஞ்சம் காம்பெல்லாம் எடுத்துக்கணும். நல்லா கைவாத்துட்டு இப்படி புழுவரிச்சது எல்லாத்தையும் கைவாத்துடணும். இப்படி கட்டையெல்லாம் இந்த இப்படி புழு இருக்கிற புழு இருக்கும், இப்படி எடுத்துடணும். எல்லா கீரையுமே அந்த புழு வச்ச இதை இலையை எடுத்துடணும். அதுதான் நல்லாயிருக்கும். இப்படி கை வாத்துடணும். கை வார்த்து கொஞ்சம் இது கூட பாசிப்பருப்பு போட்டு தக்காளி போட்டு சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்து நல்லா சாப்பிடுவாங்க. அதில் நல்லா சத்து. துடுப்பு கீரை இதுலேயே எத்தனை ரகமாக இருக்குது. வெத்தலை துடுப்பும்பாங்க, அகலகலமாக இருக்கும் இலை. அது அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த துடுப்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே கொதியில் வெந்துடும் இது. கொஞ்சம் பாசிப்பருப்பு போடணும். எந்த கீரைக்குமே கொஞ்சம் பருப்பு போட்டு வைங்க, சூப்பராக இருக்கும். காலையில் அந்த கைவாத்தம்ல அந்த கீரையை நல்லா ஒரு தண்ணி ஊற்றி அலசியாச்சு. நல்லா மஞ்சட்டியில் வைங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக போயிடும் கீரை, பார்க்கத்தான் ரொம்ப தெரியும். அப்படியே துடுப்பு கீரை. இதுக்கு அலசி இந்த பாசிப்பருப்பு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் அவி வைக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. நல்லா தண்ணி ஊற்றி கம்மி பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியோடய ஊற்றிடுங்க, நல்லா அவிஞ்சிடும். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. தக்காளி 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் இருக்குது, 3 பச்சை மிளகா. தாலி கீழே வத்தல் போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா ரொம்ப போட்டால் கீரை எரிச்சு கிடக்கும், ரொம்ப காரமாக இருக்கும். அவியும் கீரை உள்ளே போயிடும். அவ்வளோதான். இதை ஸ்டவ்வை பற்ற இல்லை தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சுல மூடி வச்சுருவோம். மூடி வச்சு கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் வேகணும். 10 நிமிஷம் வெந்தால் போதும். மூடி வச்சிருவோம். கீரை நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்க. பருப்பெல்லாம் தான் நல்லா மகுந்து நல்லா வெந்துருச்சு. இன்னும் அந்த கீரை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். கீழே அந்த பருவத்தில் கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியதான். வெங்காயம், கீரை, தக்காளி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மத்தெல்லாம் கழுவிட்டு வச்சு கடைஞ்சிரும். நல்லா கடைஞ்சி தாளிச்சிடணும். கீரையெல்லாம் உடம்புக்கு நல்லதுங்க. அந்த துடுப்பு கீரையெல்லாம் எந்த நேரமும் கிடைக்காது. மண்சட்டியில் கடைஞ்சா லேசாக கடைஞ்சிடலாம். நல்லா துடுப்பு கீரை கடைசல். இந்தா நல்லா கடைஞ்சாச்சு பாருங்க. உப்பு போடுவோம் தேவையான அளவு. இவ்வளோ உப்பு போடுங்க. உப்பு ரொம்ப போட்டாலும் கடுத்துரும். பிறகு காணாட்டா உப்பு போட்டுக்கலாம். கடைஞ்சதும் தாளிக்க வேண்டியதான். கீரை நல்லதுங்க, நல்லா சாப்பிடலாம். வாரம் ஒரு முறை ஏதாச்சும் ஒரு கீரை வாங்கி வச்சு சரி கடை வட்டச்சு.
இன்னும் தாளிப்போம் கீரையை. தேவையான பொருளெல்லாம் அந்த வரைக்கும் வருங்க. வத்தல் நல்லா போடுங்க. அப்போ 3 பச்சை மிளகா தான் போட்டேன். 4 வத்தல் கிள்ளி வச்சுருக்கிறேன். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். பூண்டை இடித்து போடணும். ஸ்டவ்வை பத்தாப்போம். சட்டி காயும் எண்ணெய் ஊற்றணும். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நல்லா காயட்டும். காயம் தான் கடுகு போட்டால் நல்லா பொரியும். எதுவுமே நல்லா காய விட்டு போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சி வரையும். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடணும். இது கூட பூண்டை இடித்து போட்டால் நல்லா வாசம் வரும். இந்த இவ்வளோ பூண்டு போடுங்க. இப்போ வத்தலையும் போடுவோம். வத்தல் நல்லா வேகட்டும். அந்த பூண்டு எல்லாமே நல்லா வெந்துச்சுன்னா கீரைக்கு அப்படி ஒரு வாசம் இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். பூண்டெல்லாம் தாளிக்கையில் தான் போடணும். கீரை கருவேப்பிலை ரொம்ப போட வேண்டாம், கீரைக்கு வாசத்துக்கு கொஞ்சம்.
நல்லா சாப்பாடுக்கு கீரை கூட்டு வச்சு அப்பளம் பொரிச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சீரகம் போட்டுக்கிறோம் கொஞ்சம். நல்லா இவ்வளோ சீரகம் போடுங்க. நல்லா வெந்துருச்சு வருங்க, பொன்னிறமா. ரொம்ப கருகிடக்கூடாது. நீ வேதையும் பூண்டு எல்லாமே வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டே ஊற்றணும். அப்போ தான் இல்லாட்டி ரொம்ப கீரை எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியது. கடைஞ்சி வச்சிருக்கோம்ல, கீரை குழம்பு ரெடி. இதை மாதிரி உங்கள் வீட்லேயும் வீட்டு நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. கீரை கூட்டு வச்சு சூப்பராக இருக்குது. இது கூட அப்பளம் வறுத்து கடிச்சிக்கலாம், வத்தல் வறுத்துக்கலாம், முட்டை கூட வச்சுக்கலாம், தயிர் சாப்பாடும் வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.